15 வயசில் நீங்கள் என்ன வாங்கினீங்க? சொப்பு சாமான் கூட வாங்க முடியல. சைக்கிள், தார், ராக்ஸ், தார் விலை வேறு, ராக்ஸோட விலை வேறு.
தார் கார் வாங்கியிருக்கானே சார், அது ஸ்கேம் பண்ணி தான் வாங்கியிருக்காங்க அப்படின்னு
ஆமாம், போன மாதமே அவனை பிடிச்சிருக்கணும். அவங்க அப்பனுக்கு புல்லட் வாங்கி கொடுத்து போய் பிடிச்சிருக்கணும். புல்லட்டு 2 லட்ச ரூபா வைக்குது. அடித்தா அடுத்து தார் ராக்ஸ் அவங்க அம்மாவுக்கு, மதருக்கு போடுறான். அப்படியே கேஜிஎஃப் டியூன்லாம் போடுறாங்க பின்னாடி பிடிச்சி அவனை அப்பனா தலை ரிமாண்ட் பண்ணிவிடணுமா? லோக்கல் போலீஸ் எதுக்கு வெயிட் பண்ணுறாங்கன்னு தெரியல. பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு எப்படியும் அவன் பேரில் இருக்காது.
சொல்றீங்க சார். ஆமா ஆமா, கண்டிப்பா.
கார்டியன் அக்கௌண்ட்டை போட்டு தான் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. உங்கள் அக்கௌண்ட்டோட ஸ்டேட்மெண்ட் எடுங்க, மணி லாண்ட்ரி பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி பிடிச்சி வச்சு ரிமாண்ட் பண்ணுறங்க. 15 வயசுலேயே குடிச்சா தானே இந்த வேலை பார்க்குறிய, 30 வயசுல நீ என்னெல்லாம் வேலை பார்ப்ப? எவ்வளோ எவ்வளோ மைண்டு எப்படி வேலை செய்யுது? அப்படியே நடிக்கிறாங்க அப்பட்டமா. என் மேலே பொறாமை ஃபேமிலிஸ்.
பொறாமையினால தான் பண்ணியிருக்காங்க, ஸ்கேம்னு சொல்லி போய் சொல்றாங்கன்னு சொல்றாங்க சார். அவரு
அப்போ நீ என்ன செய்யணும்? போயிட்டு யாரெல்லாம் பொறாமை உன் மேலே வந்து ஸ்கேம்னு சொன்னாங்களோ, இன்க்ளூட் மைசெல்ஃப், போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, நடவடிக்கை எடுப்போம். இது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு குரூப்பே ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டு தான் சுற்றிட்டு இருக்காங்க. ஒத்த A4 ஷீட்டை வச்சு மலேசியா போட்டான்ட்டாமா அவன். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ளைட் டிக்கெட் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் நான் ஃபேமிலிஸ் இப்போ போகிறோம் ஃபேமிலிஸ் மலேசியாவுக்கு அப்படின்னா, அப்புறம் போயிட்டு அங்கே போனோன்னே என்னை உள்ளே விடலை ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளவு மூத்திரமேஞ்சாலும் எடுத்து வீடியோ போடுற பையன் மலேசியாவில் வீடியோ போடணுமா இல்லையா?
போடணும்.
ஃபேமிலிஸ் ஃப்ளைட்டை பாருங்கள் ஃபேமிலிஸ், இறங்கிட்ட ஃபேமிலிஸ், எதுவும் கிடையாது. ஃப்ராடு பையன். இன்ஃப்ளூயன்சர்களின் புகலிடம் எது? பனையூர் பங்களா தான். அங்கே போயிட வேண்டியதுதான், வேற எங்கேயும் சேர்க்க மாட்டாங்க. சிச்சி ஓடு, நீ யாரில் கோமாளி கட்சிக்கு வந்துட்டு ஓடுறாங்கல்ல அப்படின்றவாங்க. பனையூர் போகணுன்னா அங்கே புதுசாக வர்றவங்களை அப்படியே இன்டாக் எடுத்துக்குவாங்க.
அடுத்த எலெக்ஷன்ல இவருக்கு ஒரு முக்கிய பொறுப்பு கொடுக்குறா சொல்றாங்களே.
எதுக்குமா? குழந்தைகள் நல வாரியமா? அந்த மாவட்ட செயலர் இருக்கார்லம்மா, அவர் ஒரு மறுப்பறிக்கை கொடுக்கணும்ல. இந்த கொடுவாய் அன்புக்கும் எங்கள் கட்சிக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது, அவன் 18 வயசு நிரம்பாத ஒரு மைனர் குஞ்சு, இந்த கட்சிக்கு அவனுக்கு சம்மந்தம் இல்லை, எங்கள் கட்சி பேரையோ எங்கள் பேரையோ பயன்படுத்தி யாராவது ரூபா கேட்டால் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லணுமா இல்லையாம்மா?
சொல்லணும் சார்.
நீங்கள் பாட்டு வாயை மூடிட்டு இருந்தால் என்னம்மா அர்த்தம்?
இது வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்திலேருந்து அவரை பத்தி எதுவுமே பேசவில்லை.
இவனை பற்றி பேசுகிற அளவுக்கு அவங்க சீப்பானவங்களாயிட்டாங்களாம்மா? இந்த அளவுக்கு இறக்கி விட்டீங்களா அவங்கள? ஏம்மா பாவம்மா, என்னம்மா மீட்டிங்கில் 41 பேரை கொண்டு இருக்காங்க.
இல்ல சார், அவர் விஜய்
நீ ரொம்ப எளிதாக எடை போடுறது எனக்கு ரொம்ப மனசு வலிக்குதுமா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உன் வயசு 15 வயசு, ஒழுங்காக படிக்கணும், பள்ளிக்கூடம் போகணும். இது எத்தனை நாள் இது டிக்டாக் மாதிரி இழுத்து சாத்தனான யூடியூப் பண்ணி யார்கிட்ட போய் கேட்ப? இதெல்லாம் ஸ்டாண்டர்டா? அதெல்லாம் உன் கல்வி மட்டும் தான் உனக்கு ஸ்டாண்டர்ட்.
ஸ்டாண்டர்ட் கிடையாது.
அதை கொடுவாய் டேய், ஒழுங்காக பள்ளிக்கூடம் போகிற வழியே பாரு.
நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
voice of tamilnadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், 15 வயது சிறுவன் கொடுவை அன்புன்னு ஒருத்தவன் சோசியல் மீடியால அவனை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. அவன் ஸ்கேம் பண்ணானா பண்ணலையா, அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
15 வயசில் நீங்கள் என்ன வாங்கினீங்க? சொப்பு சாமான் கூட வாங்க முடியல. 15 வயசில் 1000 ரூபாய்க்கு ஒரு ஹெர்குலிஸ் சைக்கிள் வாங்க முடியல என்னால், புது சைக்கிள்.
தார் கார் வாங்கியிருக்கானே சார், அது ஸ்கேம் பண்ணி தான் வாங்கியிருக்காங்க அப்படின்னு
தார் ராக்ஸ், தார் விலை வேறு, ராக்ஸோட விலை வேறு. ஆமாம், உடனே ஒரு இப்போ என்னது ஃபேமிலிஸ் ஃபேமிலிஸ் ஃபேமிலிஸுங்கிறாங்க. நான் அவனை 6 மாதம் முடியே பேசணும்யா டிவியில் உட்காந்து. டே அவனை நம்பாதீங்கடா, மிளகாத்தூளை தூளடாம கேசரி பவுடர் எடுத்து பூசுறான்டா. நம்மட்டு பயலுக்கு நிஜமாகவே ட்ரை பண்ணாங்க. அப்புறம் கிணத்துல ஃபேமிலிஸ் இப்போ நான் கிணத்துல குதி குளிந்து சாகு உள்ளே போ. ஆனால் சுற்றி நீச்சல் வீரர்கள் இருக்கிறாங்க, லைஃப் ஜாக்கெட்டு கிடக்கு, டியூப்பு கிடக்கு அந்த கிணத்துக்குள்ளே. ஆனால் அந்த கேமராவோட ரா ஷூட் பார்த்தாக்க இவ்வளோ பேர் இருக்கிறான் உள்ளே. ஆடு செய்கிறான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உப்பு மேலே நிற்கிறாங்கிறான். உள்ளே பிறக்காதவங்க தான் உப்பு போட்டு நிற்பாங்க, மண்டி போட்டு உப்பு மேலே போய் நிற்கிறான். நீயே குஞ்சு குளிப்பான் இப்போ புள்ள தான் நீ இந்த வேலையை பார்த்துட்டு திரிற. அப்புறம் என்ன செய்யுது, இவங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணுறாங்கன்னே தெரியலம்மா. நீங்கள் வந்து 1000 ரூபாய் பணம் அனுப்புங்க ஃபேமிலிஸ், நம்ம பிஸ்னஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு. 1000 ரூபாய்க்கு என்ன தொழில் இருக்குது ஒன்றுமே தெரியல. அவனு 1000 ரூபா அனுப்பியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது அந்த பொண்ணு ஒன்று அழுதுகிட்டே போடுது, ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி என்னை ஏமாத்திட்டா ஃப்ரெண்ட்ஸுன்னு. அடுத்தது 3000 ரூபா அனுப்புங்கக்கா, 1000 ரூபா தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படின்னு. 3000 ரூபா டே 1000 ரூபா தான் இப்போ சொன்ன நீ அப்படின்னு. இல்லை இல்லை இப்போ 3000 ரூபா மொத்தமாக போட்டு பிஸ்னஸில் தோத்துட்டேன் ஃபேமிலிஸ்.
ஒரு 15 வயசு சிறுவனை நம்பி பணம் அனுப்புறாங்கன்னா மக்கள் தானே ஏமா.
இந்த பக்கியில் என்ன சொல்கிறது? எனக்கு என்னமோ அவன் தான் லெஜெண்டாக தெரிறான். இந்த பக்கியில் என்ன சொல்கிறதுன்னு கேட்குறேன்.
இது ஃபேமிலிஸ் தானே சார், ஃபேமிலியோட சேர்ந்து தானே சார் பண்ணிருப்பாங்க.
கேப்பையில் நெய் வடிதுன்னா கேட்குறவனுக்கு எங்கே போச்சு கேனப்பயலுக்கு? சொல்கிறவன் 1000 சொல்ல தான் செய்வான். இதில் போட்டால் அது ஒரு எம்எல்எம் ஸ்மார்ட் எம்எல்எம் மூவ் பண்ணியிருக்கான் அவன். அடுத்து ஒரு ஒத்த A4 ஷீட்டை வச்சு மலேசியா போட்டான்ட்டாமா அவன். பாஸ்போர்ட்டில் முதல்ல யார் பேர் வரும்னு அந்த பயல்கிட்ட கேளுங்க. அப்பன் பேர் வரும், அப்புறம் தான் நம்ம பேர் வரும்.
ஆமா,
அதான் பாஸ்போர்ட்டு. இவன் வந்து வச்சு ஒரு A4 ஷீட்டை வச்சு ஃப்ரெண்ட்ஸ் இப்படி ஃப்ளைட் டிக்கெட் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் நான் ஃபேமிலிஸ் இப்போ போகிறோம் ஃபேமிலிஸ் மலேசியாவுக்கு அப்படின்னா. அப்புறம் போய்ட்டு அங்கே போனோன்னே என்னை உள்ளே விடலை ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு. டேய் நீ ஏன்டா மலேசியா போகிற, வாடா கிரீன் மேட்டில் நானே காமிக்கிறேன் உனக்கு மலேசியாவை. இதில் என்ன பெரிய அதிசயமாக என்ன? இவ்வளவு மூத்திரமேஞ்சாலும் எடுத்து வீடியோ போடுற பையன் மலேசியாவில் வீடியோ போடணுமா இல்லையா?
போடணும்.
ஃபேமிலிஸ் ஃப்ளைட்டை பாருங்கள் ஃபேமிலிஸ், இறங்கிட்ட ஃபேமிலிஸ் எதுவும் கிடையாது, ஃப்ராடு பையன். அங்கேருந்து வந்துட்டு என்ன விஜய் எங்களோட பேச விடணும். அதோட இந்த இருக்கு பாருங்க செல்லு, அந்த மைக் இருந்தால் கூட காமிப்பேன். அது இது வந்து ப்ரொஃபஷனல் மைக்கு, என்னென்னு கோழி லைன் இருக்குல்ல அது வச்சுருக்கான் அவன். இதில் வச்சுட்டான் ஒரு மைக்கை, இன்னொரு மைக்கு சட்டையில் போட்டான். விஜய் பேசுகிறாராம்,
ஆமா,
எப்படி இருக்கீங்க கண்ணா அப்படிங்கிறாரு. என்ன இந்த ரூபத்தில் விஜய் காலி பண்ண கிளம்பியிருக்காங்கன்னு தெரியல.
வியூஸ்க்காக பண்ணிருப்பானா?
அது வந்து எவன் ஒருத்தன் பேச வச்சு ஆடியோ பேச வச்சு ஏஐ தான் பேசுதே, என் குரலை என்னை விட அழகாக பேசுது, வீட்டில் போட்டு காமிக்கிறாங்க. இப்படி வச்சு பேசுகிறான். அப்போ அவனுக்கு எவ்வளோ ஸ்மார்ட் மூவ் தெரியுது பற்றியா, எவ்வளோ நம்பகத்தன்மையாக ஏமாத்துறான் பற்றியா அவன். இவன் விஜய் தான் பேசுகிற மாதிரியே கிரியேட் பண்ணிட்டு எப்போ பார்த்தாலும் தவெக துண்டு ஒன்று மாட்டிக்கிறான் கழுத்தில் மாட்டிக்கிட்டு ஒரே ஒரு போட்டா விஜயோடு எடுத்துட்டான். இவன் இன்னொரு பாரு, இவன் மட்டும் ஃப்ராடு கிடையாது. எனக்கு இந்த பையில விட இவனை வச்சு ஒரு கேமே இயங்குது பின்னாடி. எப்படின்னா விஜய் எங்கெல்லாம் வீடியோ விஜயோட ஆடியோ லான்ச் இருக்குன்னா அது ஃபேமிலிஸ் நம்ம வந்து விஜய் அண்ணனோட தாய்மாமன்ல ஒரு எல்லாருக்கும் தாய்மாமன் சீரு கொண்டு வராண்டி, எங்கெங்கே கொண்டு இழுத்து கொண்டு விட போறாண்டின்னு. அவர் தாய்மாமன்ல விஜய் ஃபேமிலிஸ் வந்திருக்கோம் ஃபேமிலிஸ் இங்கே பாருங்க அப்படி விஜய் விட்டு கேட்டுக்கு முடி போட்டு எடுக்கிறது. வாடா நானே சென்ட்ரல் பார்லிமெண்ட் வாசலே ஒன்று வீடியோ எடுத்துடுறேன் ஃபேமிலிஸ் இப்போ உள்ளே போகிறோம் பார்லிமெண்ட்டுக்குள்ளன்னு சொல்ல இப்போ யார் கேட்டா?
உனக்கு எங்கே வேணும் வீடியோ? சித்திரஞ்சாலை வா, முதலமைச்சர் அதை வீடியோ எடுத்துக்கிறத, அதுக்காண்டி முதலமைச்சர் என்ன பார்த்தாருன்னு சொல்கிறதா? உடனே நான் இந்த கூட்டம் அப்படியே நம்பிடுறது. விஜயோட ரெப்ரசன்டேட்டிவே இவர் தானே, சீனியர் அனில் குஞ்சி இவர் தான் சொல்லி முடிவு எடுத்துட்டாங்க. உடனே எடுத்து நம்பகத்தன்மையாக ஆகிட்டு துண்டெல்லாம் போட்டுக்கிட்டு அப்படியே இறங்க ஆரம்பித்தான், களத்தில் இறங்க ஆரம்பித்தான். போன மாதமே அவனை பிடிச்சிருக்கணும். அவங்க அப்பனுக்கு புல்லட் வாங்கி கொடுத்து போய் பிடிச்சிருக்கணும். புல்லட்டு 2 லட்ச ரூபா வைக்கிது. இல்லை நீங்களாம் எல்லாம் மெட்ராஸ்லாம் இருக்காங்க, பைக்கு பெட்ரோல் போட வழி இல்லை, 2 லட்ச ரூபா புல்லட்டு வாங்கி கொடுக்குறேன். இப்போ ப்ளீஸ் பாருங்கள், புல்லட் வாங்கியாச்சு. அடித்தா அடுத்து தார் ராக்ஸ் அவங்க அம்மாவுக்கு மதருக்கு போடுறான். அப்படியே கேஜிஎஃப் டியூன்லாம் போடுறாங்க பின்னாடி பன்னு. டேய் ஊரே மாத்திரம் தார் ராக்ஸ் என்னடா, பென்ஸே வாங்கி கொடுக்கலாமே அம்மாவுக்கு. கேஜிஎஃப் தானே பண்ணி கொடுத்தாரு, நகையாக கொள்ளடிப்பார்ல. இது சின்ன கேஜிஎஃப், அவர் பெரிய கேஜிஎஃப், இவர் ஸ்மால் லெட்டர் கேஜிஎஃப், அவர் கேபிட்டல் கேஜிஎஃப், இவர் ஸ்மால் லெட்டர் கேஜிஎஃப். ஸ்மாலாக பண்ணுறாரு, 1000 ரூபாய் 2000 ரூபாய். நம்ம என்ன நினைப்பேன், என்ன ஒரு 1000 ரூபாய் ஏமாத்தி நான் என்ன நினைப்பேன், ஒரு கை மாற்று வாங்குறேன், ஒரு 1000 ரூபாய் கொடுக்கல, நான் போய் அல்பத்தனமாக கேட்கவும் முடியாது.
ஆமா.
சரி தொலைஞ்சா தொலைஞ்சு போகுது, சனி எங்கே தின்ட்டு போகுது அப்படின்னு நான் ஒதுங்கிடுவேன். அந்த மாதிரி ஆளுகளாக பார்த்து டார்கெட் பண்ணுறது. ஒரு 3-4 லட்சம் சப்ஸ்கிரைப் வச்சுருக்காரா பாவம், 6 லட்சமா 6 லட்சம் பேர் வச்சுருக்கேன், என்ன ஏமாற்றிட்டாங்க, எவ்வளோங்க போட்டுருக்காங்க, 7000 ரூபா சப்ஸ்கிரைப்புக்கா, 1 லட்சம் சப்ஸ்கிரைப் 1000 ரூபா மணி போட்டிருக்கான் போல இருக்கு பையன்.
6 லட்சம்.
அவரும் புலம்புறாரு. இப்படி எல்லாரையும் புலம்ப விட்டு டீலில் விட்டுட்டு நேற்று உடனே ஒரு வீடியோ போடுறாமா, ஃபேமிலிஸ் நான் ஏமாத்துறேன்னு சொல்கிறேன், ஃபேமிலிஸ் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுற காசுன்னு. டேய் இது எவ்வளோ பெரிய ஸ்மார்ட் மூவ் தெரியுமா? மொத்தமாக ஒரு சீட்டு கம்பெனி நடத்துறது, 100 200 300 500 பேர் ஏமாத்துறது. சீட்டு கம்பெனி எப்படி நடத்துவது விளக்கம் இதுதான். மொத்தமாக சுருட்டி வாயில் போட்டுறது. போட்டு நீ வம்பளக்கறியில் கத்தியை கொண்டாந்து வைக்கிற பேர், கத்தியெடு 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 காசு தரேன், ஏ பணத்தை எடுத்தாடி பணத்தை எடுத்தாடி இவன்ட்டு கொடுத்துட்டு பணத்தைன்னு டைட் பண்ணுறவங்களுக்கு பணத்தை கொடுத்துருவாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் போய் உட்காந்துனா போலீஸ் ஸ்டேஷன் சீட்டெல்லாம் யாரும் போடுவாங்களா? நம்ம போலீஸ் எப்படி தான் விசாரிக்க ஆரம்பிக்கும்.
ஆமா.
சீட்டு கம்பெனிக்காரன் ஓடி போடுவானே, நீ ஏன் சீட்டு போட்ட? விசாரிப்போம், மணி லாண்ட்ரி விசாரிப்போம். அவங்கள அப்படியே ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணுவான். ஸ்டேஷனில் வந்து எழுதி கொடுப்பான், உங்களுக்கு வந்து நான் பணத்தை ஒரு 1ஆம் தேதிக்குள்ளே செட்டில் பண்ணுறேன்னு. 1ஆம் தேதினா எந்த மாதம்னு சொன்னால் தானே, மாதம் சொன்னாலும் வருஷம் சொன்னால் தானே, அது போய்கிட்டு இருக்கோம்.
ஆமா.
ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் அட போடா இது முன்னாடியெல்லாம் அலைய முடியாதுடா அப்படியே போயிடுவேன். இந்த பைபிள் வேலை பார்க்குதுன்னு நான் குட்டிச்சாத்தான் குட்டிச்சாத்தான் 15 வயசு குட்டிச்சாத்தான். நீங்கள் மெசேஜ் பண்ணி உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுறேன், காசு கொடுத்துட்றேன்னு உடனே பணத்தை கொடுத்து விட்ருவோம். அடுத்து இந்த ஃபேமிலிஸ் என்ன தெரியுமா செய்யும்? ஏற்கனவே ஷாம்பு வந்து பானிபூரியில் வச்சு வாயில் போடும். ஓகே, ஏற்கனவே இது மாட்டு சாணியை கரைச்ச மாதிரி தான் இருக்கும் அந்த பானிபூரி தண்ணி, ரசப்பானி வாயில் தூக்கி போடுறதுக்குள்ள மாட்டு சாணி போடுற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஷாம்பை கரைச்சி போடுறது அது மவுத் வாஷ். அது இது பாருமா காமராஜர், இது ஒரு ஷாட்டு. இந்த எடிட்டர் இருக்கிறார்ல, இது ஒரு ஷாட்டு. இதுக்கு அடுத்த ஷாட்டு தேவையில்லை. அதுக்கு அடுத்த ஷாட்டு ரியல் பானிபூரியாக அப்படி முழுங்கினா பானிபூரி முழுங்கணும். அதை நம்மட்டு பயிலோ ட்ரை பண்ணுவாங்களா இல்லையா? நீ கேசரி பவுடர் எடுத்து மேலே வச்சுற ஃப்ராடு, நம்மட்டு பயில ஒரு நிஜ மிளகா அப்படி போட்டு தேய்ப்பாங்களா இல்லையா? கிணத்துல போய் கூச்சாங்கன்னா என்ன செய்யறது? எல்லாமே ட்ரையல் தான் இவர்.
ஆமா. ஆமா.
இப்படியா நெகட்டிவாக செஞ்சு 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 வந்து தன்னை ஒரு ஃபேம் ஆக்கி எல்லாருக்கும் இன்ஃப்ளூயன்சர்களின் புகலிடம் எது? பனையூர் பங்களா தான். அங்கே போயிட வேண்டியதுதான், வேற எங்கேயும் சேர்க்க மாட்டாங்க. சிச்சி ஓடு, நீ யாரில் கோமாளி கட்சிக்கு வந்துட்டு ஓடுறாங்கட்டல அப்படின்றவாங்க. நேராக பனையூர் போயிட வேண்டியது. பனையூர் போனோன்னா அங்கே புதுசாக வர்றவங்களை அப்படியே இன்டேக் எடுத்துக்குவாங்க.
அடுத்த எலெக்ஷன்ல இவருக்கு ஒரு முக்கிய பொறுப்பு கொடுக்குறா சொல்லியிருந்தாங்களே கொடுவை அன்புக்கு. அவர் கொடுவை அன்புக்கு
எதுக்குமா? குழந்தைகள் நல வாரியமா?
சார். சோசியல் மீடியால வந்துச்சு சார்.
15 வயசுல என்ன போகிறோம்? 15 வயசுல என்ன குழந்தைகள் நல வாரியம் ஸ்கேம் பண்ணுவது எப்படி?
சோசியல் மீடியால வந்துச்சு சார்.
புத்தகம் வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவார். இப்போ என்ன பேரோ கொத்து விட்டு இதை எப்படி நான் சொல்ல போகிறேன்னு சொல்லி கொண்டு வர பாருங்க. பார்த்திபனோடு சேர்ந்துக்கிட்டு காமெடி ஒன்று இருக்கும். அந்த மாதிரி வேலையை பார்த்து விட்டு இது விஜய்க்கு தான் கெட்ட பேர்.
ஆமா.
ஏம்மா அந்த அந்த மாவட்ட செயலாளர் இருக்கார்லம்மா, அவர் ஒரு மறுப்பறிக்கை கொடுக்கணும்ல. இந்த கொடுவாய் அன்புக்கும் எங்கள் கட்சிக்கும் இந்த சம்மந்தம் கிடையாது, அவன் 18 வயசு நிரம்பாத ஒரு மைனர் குஞ்சு, இந்த கட்சிக்கு அவனுக்கு சம்மந்தம் இல்லை, எங்கள் கட்சி பேரையோ எங்கள் பேரையோ பயன்படுத்தி யாராவது ரூபா கேட்டால் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லணுமா இல்லையாம்மா?
ம். சொல்லணும் சார்.
நீங்கள் பாட்டு வாயை மூடிட்டு இருந்தால் என்னம்மா அர்த்தம்?
இது வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்திலேருந்து அவரை பத்தி எதுவுமே பேசவில்லை கொடுவை அன்பை பத்தி.
இவனை பற்றி பேசுகிற அளவுக்கு அவங்க சீப்பானவங்களாயிட்டாங்களாம்மா? இந்த அளவுக்கு இறக்கி விட்டீங்களா அவங்கள? ஏம்மா பாவம்மா, என்னம்மா ஒரு மீட்டிங்கில் 41 பேரை கொண்டு இருக்காங்க.
இல்ல சார், அவர் விஜய் பேரை சொல்லிதானே சார் அவர் வீடியோவே போட்டுட்டு இருந்தான்.
நீ ரொம்ப எளிதாக எடை போடுறது எனக்கு ரொம்ப மனசு வலிக்குதுமா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சாரி.
41 பேரை கொண்டு ஒரு மீட்டிங் போட முடியும். அப்படிப்பட்ட கட்சியை வந்து, ஒரு புனிதமான கட்சியை வந்து நீங்கள் வந்து ரொம்ப கேவலமாக பேசுறது ரொம்ப உடன்பாடு இல்லாமல் இருக்குது. திருத்திக்கங்க. இதுக்கெல்லாம் மறுப்பறிக்கை கொடுப்பாங்களா?
இல்ல சார்.
கொடுக்க மாட்டாங்க. வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. போயிட்டு நான் பேசக்கூடாதுன்னு இருக்கேன். சரி, ஏதோ ஒரு ஆடியோ லாஞ்சி போயிட்டீங்க. போய் எப்படிம்மா உங்களால் டான்ஸ் ஆட முடியுது? அந்த அளவுக்கு உங்கள்கிட்ட மனிதம் மறத்து விட்டது. விஜய் மேலே ஆரம்பத்துலேருந்து உள்ள தனிப்பட்ட வெறுப்புங்கிறது அது வேறு. ஸ்டாம்பேடுக்கு பிறகு அது ஒரு யாரும் விரும்பலை, தெரியாமல் நடந்து போச்சு. அதுக்கு பிறகு நீங்கள் போய் டான்ஸ் ஆடுறீங்க பாருங்கள், லாஸ்ட் டான்ஸு. அது எங்கள் ஊரில் சுடுகாட்டு போக்கில் தான் ஆடுவோம். ஆடி கொண்டு பாட கடையில் ஆட்டி வச்சு வச்சு கொளுத்தி விடுறது. ஃபைனல் டான்ஸ், ஃபைனல் மியூசிக் போடுவோம், டன் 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 அடிப்போம். லாஸ்ட் டான்ஸ் ஆடுறாராம். இழுத்து நடக்குது இல்லை, ஜனநாயகத்தை ஓட வைக்கணும். அதுக்கு இந்த பாடு ட்ரெய்லரே தெரிஞ்சு போச்சு. ஏதோ இவரோட தெலுங்கு பட பாலையாவோட காப்பின்னு சொல்லி கிளப்பிட்டாங்க இப்போ, அதை மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி.
ஆமா.
I am waiting, I am கம்மிங்கா, I am coming, அப்கமிங்கா, அப்படி தான் இருக்கும்.
I'm waiting, I'm coming, I'm coming.
41, நான் 41 42 ஆக்காமல் இருந்தால் சரி. 41.5 பொண்ணு மருந்து குடிச்சிருக்கு, அரை இழுத்துட்டு தான் கிடக்கு. அந்த கட்சியிலேருந்து வந்துவிட்டு இந்த பயலெல்லாம் சேர்த்தா என்னம்மா ஆவாங்க? அரசியல் பண்ணுறது தப்பு கிடையாதும்மா. பாக்கி எந்த கட்சியிலையும் வந்து சின்ன பசங்களை போட்டோ பிடிக்க மாட்டாங்க தெரியுமா?
ஆமா
தூக்கி வச்சுக்கிற வயசில் தான் பிடிப்பாங்க. அது இப்போ இருக்க தலைவர்களுக்கு தூக்குறதுக்கு தெம்பும் இல்லை. பயலுலாம் இப்படில இருக்காங்க, தின்னுபிட்டு எங்கே தூக்குறது? இப்போ பக்கத்தில் இல்லை, இப்போ ஒரு போட்டோ எடுத்துக்கப்பான்னு பேர் வைக்கிறதோடு சரி.
ஆமா.
இவனையெல்லாம் சேர்க்கவே கூடாதுமா. இவன் இல்லாத வேலை பூரா பண்ணுறான். இப்போ ஃபேமிலிஸ் பாருங்கள், ஃபேமிலிஸ் நீங்கள் படுத்தின பாட்டை நான் சூசைட் அட்டன் பண்ணிட்டேன் ஃபேமிலிஸ்னால் முடிஞ்சு போச்சு.
இன்னொரு ஐடி ஓப்பன் பண்ணியிருக்கானே சார் அவன்.
இன்னொரு ஐடியாவும் ஓப்பன் பண்ணுவார்.
ஓப்பன் பண்ணியிருக்கான், அதையும் மக்கள் ஃபாலோ பண்ணிருக்காங்க.
நான் நீங்கள்லாம் மன உளைச்சல் கொடுத்ததில் சூசைட் பண்ணிக்கிட்டேன் ஃபேமிலிஸ், நான் பாய்சன் சாப்பிட்ருக்கேன் ஃபேமிலிஸ்னால் அந்த 1000 ரூபா கேட்டவெல்லாம் ஆஃப் பண்ணிடுவான். ஐயோ நம்மளை இழுத்துட்டுற போது குடிச்சாதான் அப்படின்னு. இதெல்லாம் புது ஐடி, புது ஐடியா, இது ஒரு பொழப்புது.
ஓப்பன் பண்ணியிருக்கான் சார்.
எனக்கு இவனை விட்டுரு, எனக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம் உண்டு. என்னென்னா, இப்போ வந்து அமெரிக்காவில் இந்தியர்களை பூரா வெளியேற்றுன்னு சொல்கிறாங்க. அவன் காட்டு மிராட்டி என்னன்னா வெனிசுலா அதிபரை கைது பண்ணி வந்து வச்சுருக்கான்.
ஆமா.
சரி விடு, அது வெளிநாட்டு பிரச்சனை, நம்ம வீட்டில் செத்தா தானே வலிக்கும், காசாவில் செத்தா நமக்கு வலிக்காது, இங்கிட்ட இலங்கையில் செத்தா நமக்கு வலிக்காது, அதெல்லாம் தள்ளி விடுங்க. சரி உன் பக்கத்து தெருவில் செத்தா வலிக்குமானா அதுவும் நமக்கு வலிக்கலை, அதுவும் வலிக்கலை. பணத்தை தூக்கிட்டு செல்ஃபி எடுக்கிறாமா பணத்தோட. ஒரு குரூப்பு இன்சான்னு சொல்லிட்டு ஒரு குரூப்புமா, அந்த குரூப்பு 24/7 ஆம்புலன்ஸ் மாரிமா திங்கு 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 திங்குன்னு குதிச்சுக்கிட்டே சுற்றிட்டு வர்றாங்களே, எப்படிம்மா முடியுது?
ம்.
வருமானத்துக்கு ஏதுமா வழி? 365 நாளும் சம்பாதிக்கிறோம், 18 மணி நேரத்துக்கு மேலே உழைக்கிறோம், ஒன்று பைசா சேர்க்க முடியல.
ஒண்ணுமே
மாசமான கமிட்மெண்ட் ஆகி அறுத்தள்ளிட்டு உட்காருது. ஆனால் 26 சுற்றுதுங்க. ஒரு கார் வாங்கிடுதுங்க, ஜீரோ பேமெண்ட்டில் ஒரு கார் வாங்கிடுதுங்க. அங்கங்கே போகிறது, மலைக்கு போகிறது, அங்கே போகிறது, இங்கே போகிறது, குளிக்கிறது, எடுக்கிறது, இதே ஒரு ப்ரொஃபஷனலாக சுற்றுறாங்களே எப்படின்னு கேட்குறேன்.
தப்பு பண்றதை விட தப்பு பண்றவங்களை தூண்டுறவங்களுக்கு தான் அதிக தண்டனை. இப்போ அவ கொடுவை அன்பு பண்ண விஷயத்துக்கு அவங்க ஃபேமிலி தானே காரணமா இருக்கும்.
பிடிச்ச அவனை அப்பனா தலை ரிமாண்ட் பண்ணிவிடணுமா? லோக்கல் போலீஸ் எதுக்கு வெயிட் பண்ணுறாங்கன்னு தெரில. தூக்கி கொண்டு வச்சு எங்கே எங்கள் பேங்க் ஸ்டேட்மெண்ட் எடுறான் எல்லாத்தையுமே.
இன்னும் எந்த நடவடிக்கையுமே எடுக்காத மாதிரி தெரியுது சார்.
பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு எப்படியும் அவன் பேரில் இருக்காது.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
கார்டியன் அக்கௌண்ட்டு போட்டு தான் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. இல்லை ஜிபே போட்டு வேணால் ஓப்பன் பண்ணிருக்கலாம் அப்பனா அக்கௌண்ட்டில். உங்கள் அக்கௌண்ட்டோட ஸ்டேட்மெண்ட் எடுங்க. மணி லாண்ட்ரி பண்ணியிருக்கீங்க, மணி லாண்ட்ரி பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி பிடிச்சி வச்சு ரிமாண்ட் பண்ணுறங்க.
அதை எடுத்தா தெரிஞ்சிடலாம் சார்.
ஒரு நவீன மோட்டார் திருத்த சட்டம் வந்துச்சு இல்லைம்மா. அவன் சொல்கிறான் என் மேலே பொறாமை ஃபேமிலிஸ். ஆமாம் ஆமாம், இவர் பெரிய எலான் மாஸ்கி, இவர் மேலே பொறாமப்படுறாங்க. ஊரை ஏமாற்றிக்க காரை வாங்கி போட்டு பெரிய விஷயமா தார் ஜீப் வாங்குறது. பெரிய அவனுக்கு ஒரு ஜீப் வாங்கி தரேன், ஒரு ரூபா வேணாம், ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் இது உங்களோட சிபில் ஸ்கோர் இருந்தால் ஒரு ஜீப் வாங்கிக்கலாம்.
ம்.
ரோட் டேக்ஸு, ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டு, இதை மட்டும் கட்டுறதுக்கு கொண்டு ஒரு 1.75 லட்ச ரூபா இருந்தால் வண்டி ரெடி வாங்கிக்க. தாரா ஜீரோ பேமெண்ட் எடுத்துக்குவாங்க, ஆஃபர் போட்டிருக்காங்க. அது நமக்கு டியூ கட்டணும்ல மாதம் மாதம் உழைச்சி வாங்கணும், ஊரை ஏமாற்றி வாங்கக்கூடாது.
ஆமா
15 வயசுலேயே குடிச்சா தானே இந்த வேலை பார்க்குறிய, 30 வயசுல நீ என்னெல்லாம் வேலை பார்ப்ப?
ஆமா.
எவ்வளோ எவ்வளோ மைண்டு எப்படி வேலை செய்யுது? அப்படியே நடிக்கிறாங்க அப்பட்டமே என் மேலே பொறாமை ஃபேமிலிஸ்.
பொறாமையினால தான் பண்ணியிருக்காங்க, ஸ்கேம்னு சொல்லி போய் சொல்றாங்கன்னு சொல்றாங்க சார் அவரு.
அப்போ நீ என்ன செய்யணும், போயிட்டு யாரெல்லாம் பொறாமை உன் மேலே வந்து ஸ்கேம்னு சொன்னாங்களோ இன்க்ளூட் மைசெல்ஃப் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, நடவடிக்கை எடுப்போம். கலகம் இல்லாமல் எதுவும் விடிய பெற போகிறது இல்லை. இது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு குரூப்பே ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டு தான் சுற்றிட்டு இருக்காங்க.
ஆமா,
இவன் வந்து ஒரு சின்ன பையன் மாட்டிக்கிட்டான். இது இல்லாமல் பெரிய ஒரு டீம் வந்து சுற்றிக்கிட்டு தான் இருக்குது இதில். இந்த இன்ஸ்டாவில் இவங்களுக்குள்ளே ஒரு குரூப்பு, இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிறாங்க, சந்திச்சுக்கிறாங்க. ஒரு பைபிளே நான் நிறைய கண்ணில் பார்க்கல. ஆனால் இவங்க எல்லாரும் சந்திக்கிறாங்க, ஒரு நேர்கோட்டில் இருக்கிறாங்க.
சந்திக்கிறாங்க.
இவங்கெல்லாம் கான்டாக்டில் இருக்காங்க, வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, புடவை விற்கிறாங்க, புட்டி கிட்டி முட்டின்னு அது ஒரு பக்கம். ஏன்னா நான் அனுப்புன மாதிரி புடவை வரல, போட்டிக்கா என்னவோ தெரியல, உனக்கு தெரிஞ்சிருக்கு.
போட்டிக் போட்டிக்.
சர்வா சொல்லி இங்கே போனால் புடவை வைப்பாங்க, நல்லா சொல்லிக்கிறது சொல்லிக்கிறது நல்லா சின்ன விரிச்சாப்பில் காட்டும், பார்த்து ஒரு நல்ல புடவை எடுத்துகிட்டு வரலாம். புடவை வாங்கிட்டு அந்த புடவை நான் நினச்ச மாதிரியே இல்லை. நினச்ச மாதிரி வரணும், நீ தான் குழம்பு வச்சுக்கணும். வந்த வச்ச குழம்பு அப்படி தான் இருக்கும். அவங்க மேலே உடனே புகார்.
இது ஒரு வேலையாகவே சுற்றின்னு இருக்காங்கம்மா. அதில் நிறைய கான்ட்ராக்ட்ஸ் இந்த இதில் வந்து அந்த ஆன்லைனில் சுற்றி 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 டக்குன்னு வந்து பேட்டி கொடுக்குறாங்க. நான் வந்து வெளிநாட்டுக்காரரு, என்னை நல்லா வச்சுப்பாருன்னு தான் நான் அவரோட நம்பி போனேன். பட் அவங்க முதல் கணவர் எங்க? அவர் என்னோட தங்கச்சியோட போயிட்டார். உங்கள் தங்கச்சியோட கணவர் அவர் அவங்களோட போயிட்டார். இப்படியே அப்படி லீடிங் ஜாஸ்தியாக போயிட்டு இருக்கு உங்க சொல்கிற கதையெல்லாம்.
ஆமா.
அதாவது தனி மனித ஒழுக்கம் என்பது உங்கள் மனதின் பட்டது. இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ஜனநாயக நாட்டில் யாரும் சொல்லலை. பட் நம்மளோட ஒழுக்கக்கேடான செயலை யூனிவர்சலாக்குறது தப்பு.
ஆமா,
நீ எப்படி வேணுமோ வாழ்ந்துக்கோ, அது உன்னோட சௌரியம் அது. ஆனால் இது சரி, இப்படி இருக்கலாம்னு தோண வைக்கிறது தப்பா இல்லையா?
தப்பு தான் சார்.
அதை தான் இவங்க செய்கிறாங்க. 15 வயசு பையன், எனக்கு உண்மையில் எனக்கு ரொம்ப மன திருப்தி. எங்கள் வீட்டில் 2 நாளாக இந்த நியூஸே தான் போட்டு போட்டு காமிக்கிறேன். அடிச்சாம போரு, பாலிமர் வாயில் விழுறது, பாய்சன் வாயில் ஒன்று ஒன்று போட்டு செஞ்சு விட சேர்த்து வச்சுன்னு செஞ்சு விட்டாங்க.
பாலிமர் நியூஸ்ல தான் சார் அதிகமா அவரை பத்தி பேசிட்டு இருந்தாங்க.
செஞ்சு விட வேண்டியதுதான்.
தான் பேசணும்.
நான் எங்கள் வீட்டில் போட்டு காமிச்சேன். ஏன்னா எங்கள் வீட்டு பசங்க சின்ன பசங்க தானே, நான் ஒன்றும் தப்பாக சொல்லலை. அவனுக்கு பாருங்கப்பா $4 மில்லியன் இது 4 மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்குது அப்படின்றான். இங்கே 40,000 இழுத்துட்டு கிடக்குது. பல்ஸு ரொம்ப கம்மியாக இருக்குது. உயிரோடு இருக்குமா அந்த சேனலு? இல்லை படுத்துக்குமா? அப்படியே கிளவி மாரி 4500 வீடியோஸ் போல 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 10,000 போயிட்டு இருக்கிற லெவலில் இருக்குது. ஏன்னா அந்த வீடியோவுக்கு செலவே அவ்வளோ ஆகுது, நடத்த முடியல.
ஆமா.
நான் வந்து எனக்கு ஒரு பிளாட்ஃபார்முக்காக தான் நான் யூடியூப் வச்சுருக்கேன். நான் பேசுகிறத பேசணும், நான் நினைக்கிறத பேசணும். நீ உன் சேனலில் பேச விடுவியா? விட மாட்டேன், கண்ட்ரோல் பண்ணுவேன். தம்பி பிரதாப் சேனல் இது, அவன் வந்து கேட்க மாட்டான். அண்ணன் பேசிட்டு விட்றா, அடக்கிறத பார்த்துருவோம்டா, கேஸ் வந்தால் வாங்குவோம்டாங்கிற தைரியம் உள்ளவன். மற்ற சேனல் சார் இது பேசாதீங்க சார், ஏன் சார் பிரச்சனை எடுத்து விட்றீங்கன்னு.
ஆமா.
அதனால் அவர் வழக்கறிஞர், அது விட்டு அவருக்கு அந்த தைரியம் இருக்கும், அவர் பேஸ் பண்ணிக்குவார். அது நான் பேசுறதுன்னு ஒரு சேனல் வச்சுருக்கோம். ஆனால் இவங்க அப்படி இல்லைம்மா, இப்படின்னு போடுறாங்கம்மா. அதுவும் 4-5 பொம்பளை பிள்ளைங்க இருக்குமா, இப்படின்னு போடுவோம்மா. நிலை லட்சத்தில் போது பிச்சுக்கிட்டு போது கூரையை பிச்சுக்கிட்டு. அது நம்ம சாதனா மேடம்லாம் வந்தாக்க பலார்னு போகுது, வெடி பட்டேருங்குது. 2 lakhs போகுது. மொட்டை அடிச்சிருக்குமா அது?
ஆமா.
பொதுவாகவே பெண்கள் மொட்டை அடித்தா என்னால் வந்து அதை பார்க்குறது கொஞ்சம் டைஜஸ்ட் பண்ண முடியாது. அந்த கூந்தல் கீந்தலாக இருந்தாலும் ஒரு அழகாக இருக்கும்.
ஆமா.
உனக்கு இருக்கிறதெல்லாம் கூந்தல் கிடையாது, கூந்தல்லாம் நல்லா பெருசாக இருக்கணும்.
சரிங்க சார்.
ஆமாம், இது கூந்தல் செய்யக்கூடாது. மொட்டை அடிச்சிருக்கு. அதில் ஒருத்தன் கேட்டிருக்கான், சாதனா மொட்டை மட்டும் மண்டையில் மட்டும் தான் மொட்டை அடிச்சிருக்கேன்னு கேட்குறான். அது கெட்ட வார்த்தை சொல்லி அதை பேசுது. அது பார்த்தா ஒரு 4 லட்சம் பேர் பார்க்குறான். அப்போ இது ரசனை மாற்றமா இல்லை யார் மீது தப்பு? இவங்க மேலே தப்பா இல்லை அதை ரசிக்கிறவங்க மேலே தப்பா? எனக்கு அது தெரியவே இல்லை.
ரசிக்கிறவங்க தான் தப்பு.
ஜிபி முத்த கோமாளியாக நினைத்தேன், நானும் நினைத்திருக்கிறேன். ஆனால் அவர் கோமாளி இல்லை, நல்ல ஸ்ட்ராட்டஜி. அந்த ஊர் பஞ்சாயத்தெல்லாம் எடுத்து செஞ்சாருமா. எனக்கு அன்றைக்கே அவர் மேலே ஒரு மரியாதை வந்துச்சுமா. கோயில் பஞ்சாயத்தை அடுத்து இந்த ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்கன்னு ஒருத்தர் ஸ்ட்ராட்டஜி.
கூமாப்பட்டி வாங்க.
அவங்களாம் கோமாளி இல்லை, விஷயமான ஆளுங்க.
ஆமா. கண்டிப்பா.
பல புத்தகத்தை படித்து அரிஸ்டாட்டில் லெவலில் பேசுகிறாருமா அவர். சாக்ரடீஸ் எல்லாம் இருந்தால் எழும்பி உட்காந்துருப்பாரு பாருங்க, எப்பா இவனோட பயங்கரமாக இருக்கானேன்னு. அது ஒரு ஸ்ட்ராட்டஜி. இன்றைக்கி அந்த ஊருக்கு வந்து 6 கோடி ரூபாய் அரசாங்கம் ஒதுக்கி இருக்குது சுற்றுலா வளர்ச்சி துறையில். இதுதான் வளர்ச்சி. நமக்கு கிடைச்சிருக்க ஒரு அபூர்வமான விஷயமா அந்த பிளாட்ஃபார்மு.
ஆமா. கண்டிப்பா.
இதை மிஸ்யூஸ் பண்ணால் எப்படிம்மா? கேமரா கண்டுபிடிச்சதுன்னு வெள்ளைக்காரன் தான், அதில் பிட்டுப்படம் எடுக்கிறது நம்மளால தானே கண்டுபிடிச்சான். மணிவண்ணன் சார் சொல்லிட்டார் தேங்காய் உடைக்கிறதுன்னு. கொஞ்சம் அவர் வழி நம்ம ஸ்டைலாக சொல்லுவோமே, ஒரு அப்டேட்டாக சொல்லுவோமே. செல்ஃபோனை கண்டுபிடிச்சா மைக்ரோஃபோன் ஒயர்லெஸ் ஃபோனை வச்சா எவன் பேசுகிறத ஒட்டு கேட்கலாம், எவன் விட்டு பாத்ரூமில் போடலாம். இவ்வளோ கேவலமான புத்தி நம்மள்ட்ட இருக்குது. டெக்னாலஜியோட வளர்ச்சியை வந்து தவறுதலாக பயன்படுத்துறது. போன வயசு 15 வயசு ஒழுங்காக படிக்கணும், பள்ளிக்கூடம் போகணும். இது எத்தனை நாள் இது டிக்டாக் மாதிரி இழுத்து சாத்தனான யூடியூப் பண்ணி யார்கிட்ட போய் கேட்ப? இதெல்லாம் ஸ்டாண்டர்டா? அதெல்லாம் உன் கல்வி மட்டும் தான் உனக்கு ஸ்டாண்டர்ட்.
ஸ்டாண்டர்ட் கிடையாது.
அதை கொடுவாய் டேய், ஒழுங்காக பள்ளிக்கூடம் போகிற வழியை பாரு. உங்கள் அப்படாத்தெல்லாம் பார்த்தா ரொம்ப முதல் தலைமுறை படிக்கிற மாதிரி இருக்குது. பள்ளிக்கூடம் போகிற வழியை பாரு. பள்ளிக்கூடம் போயிட்டு ஒரு டிகிரி முடிச்சுட்டு ஒரு வேலை வாய்ப்பு போயிட்டுட்டு அப்புறமா நீ பனையூருக்கு வா, பொறுப்பு கொடுப்பாங்க. அட்லீஸ்ட் காசாவது எடுத்துகிட்டு வா, புசியன்னு சொல்லி பொறுப்பாக வாங்கி கொடுப்பேன். எதுவும் இல்லாமல் எங்கே இருக்கிற உனக்கு பொறுப்பு கொடுப்பாங்க? ஒரு 10 லட்சம் கொடுத்தா ஒரு பொறுப்பு, ஒரு ஒன்றியம், ஒரு மாவட்டம், ஏதோ ஒன்று வாங்கலாம். ஒரு கோடி வாங்கிட்டு வந்தால் பெரிய கட்சியில் வாங்கலாம். எதுவுமே இல்லாமல் உனக்கு என்ன கொடுப்பாங்க?
ஒண்ணும் கொடுக்க மாட்டாங்க.
உன் கேரியரை ஸ்பாயில் பண்ணிக்கூடாது. இவங்களை என்டர்டெயின் பண்ணாதீங்க. எனக்கு என்ன வன்மம், எனக்கு யார் மேலே எந்த வன்மம் கிடையாது, ஓகேயா? ஆனால் உங்கள் கேரியரை ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க. பொண்ணுங்களுக்கு சொல்கிறேன், அப்படியே தெரியாதீங்க. ஒழுங்காக வீட்டில் இருங்க. அப்புறம் மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி அவனை என்னை பிடிச்சிக்கிட்டான் அமுக்கிக்கிட்டான்னு வந்து எது கத்துறீங்க? அங்கே போகக்கூடாதுல்ல, பாம்பு கொத்தி போடுவோம்.
ஆமா.
ஒரு கட்டு விரியம் பாம்பாக கிடக்குமா இப்போ இந்த காலத்தில்? புசு புசுங்குது. பாம்பு வீடியோ பார்க்குறியா இல்லையா?
பார்க்குறேன்.
ஒரே கடி தான், 15 நிமிடத்தில் செத்துருவோம். ஏர்போர்ட்டு பின்னாடி போகலாமா? பாம்பு கிடக்காது. அண்ணா யூனிவர்சிட்டி காட்டுக்குள்ளே போகலாமா? பாம்பு கிடக்காது. ஞானசேகர் கிடந்தான் விடு, அவனை அப்படி ஜெயிலில் போட்டாச்சு. பாம்பு இன்னும் பிடிச்சி உள்ளே போடல, அங்கெல்லாம் போகக்கூடாது, சரிதானே?
சரிதான் சார்.
மெரினா பீச் பொது இடம் இல்லை, பல பேர் போகிற இடம் இல்லை, டூரிஸ்ட் பிளேஸ் இல்லை. அங்கே உட்காந்து எசக்கு பசக்காக உட்காந்துருக்காங்களே பொண்ணு ஆம்பளைங்க, அது எப்படி சரி? நியாயமா அது?
சரி கிடையாது. நியாயம் கிடையாது.
இதான் விடுதலை, இது பேர் தான் விடுதலையா? அவுத்துட்டு பேர் விடுதலையா? அதனால் இந்த மாதிரி விஷயத்தை நம்ம என்டர்டெயின் பண்ணக்கூடாது. தப்பை தப்புன்னு சொல்லுங்கள், அது பயப்படாதீங்க. ஏன்னா இப்போ எப்படி சமுதாயத்தை கட்டமைச்சிட்டாங்கன்னா, தப்பை தப்புன்னு சொல்லி நம்ம மேலே பாயிறாங்கன்னு பயந்துக்கிறாங்க.
ஆமா.
ஏங்க அதெல்லாம் சொல்லாதீங்க, சென்சிட்டிவான விஷயம். என்ன சென்சிட்டிவான விஷயம்? எல்லாத்தையும் சொல்லணுங்க. இன்னொரு 20-30 வருஷம் கழித்து இந்த சமுதாயம் குப்பை தொட்டியாக மாறி இருக்கும்ல, அப்போ யாரோ ஒருத்தன் என்னை பார்ப்பான்ல வீடியோவில், ஏய் பாடுறா அன்றைக்கே ஒருத்தன் வெள்ளை சக்கரை போட்டுன்னு பேசியிருக்கான் கூலிங் கிளாஸை போட்டுட்டு இந்த இதை பற்றியும் சொல்லுவானா சொல்ல மாட்டானா?
ம். கண்டிப்பா சொல்லுவாங்க சார்.
நான் சொல்கிறது ஒரு ஸ்டேட்மெண்ட், நான் சொல்கிறது ஒரு ஆதார தகவல் ஸ்டேட்மெண்ட். பழனிபாவோட வீடியோலாம் இன்றைக்கி ரிலீஸ் ஆகுது இல்லை, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ஆமா.
அவர்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன் எல்லாத்தையும் ஆவணப்படுத்துறது.
கூட குறைச்சி பேசுனாலும் கரண்ட் அப்டேட்டோட இணையறதுக்கு காரணம் நான் சொல்கிற ஸ்டேட்மெண்ட். நாளைக்கு அந்த கொடுவாய் அன்பு ஒன்றும் இல்லை, ஏறுனா ஜெயிலு, இறங்கினா பெயிலு, போட்டா பெயிலு, ஏறுனா இறங்கினா தவோ தவோன்னு சொன்னான் தேவதானப்பட்டியில்.
ம்.
நான் அதை பேசியிருந்தேன். டே இப்படி இருக்காதீங்கடா, படிக்கிற வேலையை பாருங்கடா, வாத்தியார் சொல்கிறது கேளுங்கடான்னு. பார்த்தா கடைசாதான் வந்த விநாயகன்னு ஒரு கிட்னாப்பில் வந்து அக்யூஸ்டாக நிற்கிறான் அந்த பையன். அப்போ வாழ்க்கை தப்பாக போயிட்டு இல்லை?
கண்டிப்பா சார்.
பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் ஒன்று தப்பாக்கிட்டு வர, வாத்தியார் பாடம் நடத்துறதுதானே வந்திருக்கிறாரு, அவர்கிட்ட நல்லா பாடம் சொல்லி கேளுங்கடா, வேலை வாங்கடா வாத்தியாரை.
நோ. ஆமா.
சார் இதுக்கு ஆனாவுக்கு அடுத்து என்ன பண்ணணும் சொல்லுங்கள் சார் அப்படின்னு எழுதி வாங்குங்க. உங்கள் திறமையை வளர்த்துக்கங்க. அதுதான் உங்களுடைய ஸ்டாண்டர்டு, அதுதான் குவாலிட்டி. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி சார்.